பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, அன்னையின் பேரருள் அனைவருக்கும் பெருகட்டும். இது வந்து vaasthu பற்றிய ஒரு சிறு குறிப்பு தான், ஒரு சின்ன குறிப்பு தான். என்னென்னா, ஜென்ரலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வ வடகிழக்கு இப்படி இருக்கணும், தென்கிழக்கு இப்படி இருக்கணும், அக்னி மூலையில் வந்து தான் அடுப்பு வரணும், அப்புறம் வ தென்மேற்கில் தான் பெட்ரூம் வரணும், வடகிழக்கில் பெட்ரூம் வரக்கூடாது, இந்த மாதிரி இது நம்ம பல முறை சொல்லிட்டோம். இது மாதிரி இருக்கக்கூடாது, இது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. இதில் யாருமே கவனிக்கப்படாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு விஷயத்தை நம்ம எதாவது ஒன்று சொன்னோன்னா உடனே அதை என்ன பண்ணுறாங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பி வேறு வேறு மாதிரி நிறைய உடனே பதிவுகள் வர ஆரம்பிச்சிருந்தா உடனே அதை பார்த்துட்டு நம்மக்கிட்ட கேட்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போட்டு குழப்பி கிழப்பி ஒரு வழி பண்ணி அவங்க கடைசியா தப்பாக பண்ணிட்டு வந்துடுறாங்க. இதில் தொலைபேசியில் vaasthu கேட்குறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இதை நான் அடிக்கடி சொல்லிட்டேன், நிறைய ப்ரோக்ராமில் சொல்லியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்த எடுக்கும்போது நம்ம அந்த வீட்டுக்கு போகிற வழி உச்ச நடையா நீச்ச நடையாக இருக்கா? நீச்ச நடையாக இருந்தால் அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர், உச்ச நடையாக இருந்தால் எடுத்துக்கிறது பெட்டர். உதாரணத்துக்கு இப்போ தென்மேற்கை நோக்கி நடந்து வீட்டுக்கு போகக்கூடிய நடை வந்து அது நீச்ச நடையாக போயிடுது. ஆக்சுவலாக நான் சொல்கிறத வந்து எந்த அளவுக்கு அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா அதை வந்து கரெக்டாக ஒரு பேப்பரில் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் அது தெளிவாக தெரியும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு வீட்டிலேருந்து நீங்கள் கிளம்பி போகிறீங்க அப்படின்னா சொல்லுவாங்க, கிழக்கு நோக்கி நீங்கள் போங்க, வடக்கு நோக்கி போங்க, எங்கே வீடை மாற்றி போகும்போதும்பாங்க. அதை வந்து ஒரு ஒரு காரணத்துக்காக சொன்னாங்க. ஆனால் அதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஓ கிழக்கு நோக்கி மட்டும்தான் உங்களுக்கு வீடு காலி பண்ணி போகணும், அப்போனா வந்து வடக்கு நோக்கி தான் போல கா வீடை காலி பண்ணி போகணும் அப்படின்னா, ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வரவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அப்படி இருந்தால் அப்படி இருந்தால் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்க அடுத்தது அப்படியே பெங்களூரு, அப்படியே அந்த பக்கம் பாம்பே, கல்கத்தா இப்படியே போய்கிட்டு கடைசி வரலும் போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது தவறான ஒரு விஷயம். இது ஆக்சுவலாக இவங்க சொன்ன விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இது உச்ச நடை நீச்ச நடைங்கிறது எப்படின்னா, ஒரு வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு நோக்கி நுழையிற மாதிரி தெரு, வடக்கு நோக்கி நுழையிற மாதிரி ஒரு தெருவோ இருந்து, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அருமையான ஒரு வடக்கு பார்த்த வீட்டில் இருக்கீங்கன்னு வைங்க. அந்த வடக்கு பார்த்த வீட்டில் இருக்கும்போது அந்த வடக்குலேருந்து நீங்கள் மேற்கு நோக்கி ரோட்டில் போய் நீங்கள் திரும்ப வந்து லெஃப்ட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா அது தெற்கு நோக்கி போயிடும், அது கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். ஆனால் அதே தெருவில் போயிட்டு நீங்கள் வடக்கு நோக்கி திரும்புகிற மாதிரி திரும்ப உங்களுக்கு ஒரு அமைப்பு கிடச்சிருச்சுன்னா எக்ஸலண்ட், சூப்பராக இருக்கும். அந்த அந்த ஏரியாவே பா நீங்கள் நீங்கள் போகிற வேலைகள் எல்லாமே ஜெயமாயிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ஒரு டயக்ராம் போட்டு எடுக்கும்போது அந்த ரோடு நமக்கு உச்ச நடையா நீச்ச நடையாங்கிறத ரொம்ப கவனிக்கணும். இதை பார்க்காம நிறைய பேர் தப்பாக வீடு கட்டிட்டு நான் வாஸ்துப்படி வீடு கட்டிட்டேன் சார், போகிற காரியமெல்லாம் ஜெயிக்க மாட்டேங்குது சார், போகிற காரியமெல்லாம் தடங்கலாகுது சார்ங்கிறாங்க. நீங்கள் உ உச்ச நடையில் போனால் தான் நீங்கள் போகிற காரியத்தை ஜெயிக்க முடியும். ஆனால் நீங்கள் மனையை தேர்ந்து வீடு கட்டும்போது அது உச்ச நடை ஒரு அமைப்பு, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு அமைப்பாவது உச்ச நடை அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் அலுவலகம் போகிறதோ இல்லை நீங்கள் வேறு பணி நிமித்தமாக போகிறதோ போங்க. இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி வழிமுறை இருந்த சில வீட்டில் சில தெருவில் நாலஞ்சு, சில ஏரியாவில் நாலஞ்சு தெரு இருக்கும். அப்போ நீங்கள் உச்ச நடையில் போயிட்டு அதுக்கப்புறமா திரும்பி எப்படி போனாலும் சரி அந்த காரியம் கண்டிப்பாக ஜெயமாகும். இதை நீங்கள் கரெக்டாக உங்கள் vaasthu பார்க்குறவங்ககிட்ட சொல்லி இந்த இடம் எனக்கு உச்ச நடையில் இருக்கா நீச்ச நடையில் இருக்கான்னு பார்த்து முடிவு பண்ணுங்கள். அப்படி முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாஸ்துவில் வந்து குறைபாடுகள் ஒருவேளை அந்த வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட அதில் ஜெயிக்கிறதுக்கு நிறையான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.